அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பள்ளிகள் திறக்கப்படும் ஜூன் இரண்டாம் தேதி அன்று உரிய நேரத்திற்குள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் வந்துவிட வேண்டும். தூய்மை பணிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்டவை சரியாக இருக்கின்றனவா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பள்ளிகள் திறப்பில் எந்தவித சிரமமும் இன்றி சீரிய முறையில் நடைபெற மாவட்ட மற்றும் முதன்மை கல்வி அலுவலர்கள் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பள்ளிகளில் பாடப் புத்தகங்கள் தவிர்த்து நீதி போதனை வகுப்புகளை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக திருக்குறளை பயிற்றுவித்து அவற்றுக்கு உதாரணமாக கதைகளை கூறி மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் நல்வழிப்படுத்துவர். இதற்கேற்ப முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டதும் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் வகுப்புகள் வாரத்தில் ஒருநாள் நடத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட திருக்குறள் மூலம் நீதி போதனைகளை ஆசிரியர்கள் விளக்கிக் கூறுவர். இந்த ஏற்பாட்டை அரசு பள்ளிகளில் செய்துள்ளனர். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் அன்று காலை நடைபெறும் பிரார்த்தனை கூட்டத்தில் திருக்குறள் சம்பந்தமான உரையாடல் அல்லது கருத்துகளை வெளிப்படுத்தும் நாடகங்கள் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கேற்ப ஆசிரியர்கள் உடன் மாணவர்கள் கலந்துரையாடி உரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம். இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.